உங்கள் வாழ்க்கையில நோய் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாமே கர்மானா நீங்க எங்க சாமியாரா இருக்கீங்க? எதுக்குங்க ஆசிரமம் வச்சிருக்கீங்க? எதுக்குங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? பேசாம வீட்ல உட்கார்ந்துருக்க வேண்டியது தானே. அதை மாத்துறதுக்கு தானே வந்து ஆசிரமம் வச்சிருக்கீங்க, சொல்லித் தர்றீங்க, எல்லாம் பண்றீங்க. புரிஞ்சுக்கங்க. அப்புறம் பாருங்க, பாயிண்ட் நம்பர் 1, கர்மா என்று எதையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பழைய பிளானுக்காக வருத்தப்பட மாட்டாங்க. ஐயையோ போச்சே, ஐயையோ அப்படி நினைச்சீங்கன்னாவே உடலும் கஷ்டப்படும், மனதும் கஷ்டப்படும், வீக் ஆயிருவீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அதுக்குள்ள இவர் என்ன பண்ணுவார், அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பேசி மனசு மாறிடும். டேய் கல்யாணத்துக்கு போனியா, ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாடான்னு அம்மா சொல்லிடுவாங்க. இதனால தாங்க உங்க பல பேர்த்துடைய வாழ்க்கை வந்து வீணா போச்சு. ஒரு அப்பா பிளான் போட்டு வச்சிருப்பார், தன் பொண்ணுக்கு இப்படி தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி. வாழ்க வையகம். நண்பர்களே, பாயிண்ட் நம்பர் 1 நல்லா கவனிங்க. உங்கள் வாழ்க்கையில நோய் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் கர்மா என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். யார் சொன்னாலும் சரி, எல்லாம் கர்மாங்க. ஆமாங்க, ரீசெண்டாக நிறைய நான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பெரிய பெரிய சாமியார்கள், பெரிய பெரிய ஆசிரமங்கள், டிவோட்டியாக இருப்பாங்க. போய் ஒரு பிரச்சனை கேட்டால் எல்லா கர்மா, நீ ஏற்றுக்கோ அப்படின்னு. நான் ஒத்துக்க மாட்டேங்க. எல்லாமே கர்மானா நீங்கள் எங்க சாமியாராக இருக்கீங்க? எதுக்குங்க ஆசிரமம் வச்சிருக்கீங்க? எதுக்குங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? பேசாம வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியது தானே. அதை மாத்திரக்கு தானே வந்து ஆசிரமம் வச்சிருக்கீங்க, சொல்லித் தரீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. புரிஞ்சுக்கங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு நோய் வந்தாலோ, ஒரு பிரச்சனை வந்தாலோ, எது வந்தாலோ கர்மா அப்படின்னு ஏற்றுக்காதீங்க. அதை அனுபவிச்சு தான் தீரணும் அப்படிங்கிற நம்பாதீங்க. அதான் நான் சொல்கிறது. அடுத்து நல்லா கவனிங்க, கர்மான்னு ஏற்றுக்காதீங்க. அந்த பிரச்சனையை, அந்த நோயை குணப்படுத்த, தீர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ட்ரை பண்ணுங்க. முயற்சி செய்து தோத்தா அப்பதான் நீங்க கர்மான்னு எடுத்துக்கணும். முயற்சியே செய்யாம அப்படியே உட்கார்ந்துட்டு கர்மா என்று எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவ்வளோதான் நான் சொல்றேன். ஒரு பிரச்சனை வந்தா அதை தீர்ப்பதற்கு முயற்சிங்க, சிந்திங்க, அதை தேடுங்க, அதுக்கான ஒரு ஆக்ஷன் செய்யுங்க. ஒரு 10 வருஷம் செஞ்சு எனக்கு சொரியாசிஸ் வந்துச்சுங்க, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க, எல்லாம் எனக்கு என்னென்னமெல்லாம் தெரியுமோ எல்லாம் பண்ணேங்க, எங்கெல்லாம் போனேங்க, எங்கே போய் குணமாகலைன்னா வேணா நீங்கள் கர்மான்னு எடுத்துக்கலாமே தவிர எந்த முயற்சியும் செய்யாமல் கர்மா என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அவ்வளோதான். அவங்களுக்கு நமக்கு ஒரு சின்ன வித்தியாசம். அப்புறம் பாருங்க, பாயிண்ட் நம்பர் 1, கர்மா என்று எதையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள்.
அடுத்தது, நாம ஒரு பிளான் வச்சிருந்தோம்னா அந்த பிளான் ஒரு வினாடியில் உடையும், மாறும். மாறின உடனே சில பேருங்க அவங்க ஒரு பிளான் வச்சிருப்பாங்க. இந்த பிளான் மட்டும் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே துவண்டு போயிடுவாங்க. 8 மணிக்கு இங்கே போகலான் இருந்தேன், லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவன் டல்லாக இருப்பாங்க. இன்னைக்கு எனக்கு அவன் 10,000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னான், அதை நம்பி எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தேன், அவன் கொடுக்கல, ச்சே அப்படின்னு ஒரு வாரமாக வருத்தமாக இருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நாம் ஒரு திட்டம் வைத்திருப்போம். அந்த திட்டம் உடைந்தால் யாரெல்லாம் துவண்டு போகிறீர்களோ இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அப்போ என்ன செய்யணும்? ஏங்க நான் பிளான் பண்ணி உட்கார்ந்துருந்தேங்க, நடக்கலைங்க, அப்போ துவண்டு போகாமல் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் துவண்டு போகக்கூடாது. சரி, வேற என்ன செய்யணும்? புது பிளான் போடணும். ஆமாங்க, பிளான் ஏ உடஞ்சிருச்சா பிளான் பி, பிளான் பி உடஞ்சிருச்சா சி, டி, இ, எஃப்னு இசட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் ஏ இசட்டு பி இசட்னு போயிட்டே இருக்கணுங்க. புரிஞ்சுக்குங்க. ஞானிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிளான் உடஞ்சா புது பிளான் போட்டு போயிட்டே இருப்பாங்க. பழைய பிளானுக்காக வருத்தப்பட மாட்டாங்க. ஐயையோ போச்சே, ஐயையோ அப்படி நினைச்சிங்கனாவே உடலும் கஷ்டப்படும், மனதும் கஷ்டப்படும், வீக் ஆயிடுவீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் எங்கேயும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு வேலை போயிருங்க, அவ்வளோதாங்க. அது வரைக்கும் அவங்க இருப்பாங்க பாருங்க, அப்படி இருப்பாங்கங்க. சந்தோஷமா இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்லா இருப்பாங்கங்க. இந்த திடீர்னு ஒரு நாள் வேலை போயிருங்க, வந்து உட்காந்துட்டு போச்சு, இவங்களே போச்சு, எல்லாம் போச்சு, இனி நம்ம வாழ்க்கையில் முடிஞ்சு போட்டுன்னு இவங்களே நினச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க, வெளியே வர மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, உடஞ்சு போயிடுவாங்க. போனால் என்ன, நாம் இருக்கல்ல, உயிர் ஒன்றே போதும், இலக்கை அடைவது சுலபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இருக்கோம்ல, வேலை போனால் என்ன அப்படின்ட்டு அடுத்த நிமிஷம் பிளான் பி, பிளான் சி, இப்படி போட்டுக்கிட்டே போனால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியுங்க. அதனால் இப்போ ஒரு முக்கியமான தத்துவம் சொல்கிறேன். அப்போது இந்த திருடன் உட்கார்ந்துருந்தார் இல்லையா, செல்ஃபோனை திருடிட்டு ஓடினான்ல, அப்போ இவர் கணக்கு பிரகாரம் 10 நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு பஸ்ஸை பிடிக்குன்னு நினைச்சார் இல்லையா, இந்த திருடன் வந்து அந்த செல்ஃபோனை தூக்கிட்டு போனனால இவர் பிளான் உடஞ்சிருச்சு. ஓடினாரு, துரத்துனாரு, பிடிச்சாரு, வந்தார், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ என்னாச்சு, அந்த பஸ்ஸு போயிடுச்சு. அப்போ பஸ்ஸு ஏற முடியல, அந்த ஏடிஎம்க்கு போக முடியல, அந்த பொருளை வாங்க முடியல, சித்தப்பா வீட்டுக்கு போக முடியல. உடனே ஐயோ போச்சே, நான் ஒரு திட்டம் போட்டு உட்காந்துருந்தேனே, இந்த திருடன் வந்து எல்லாம் சொதப்பிட்டானே அப்படின்னு யாரெல்லாம் அதவே யோசிச்சு யோசிச்சு யோசிச்சு, நான் யோசிக்க வேண்டான்னு சொல்லிங்க, அதவே யோசிச்சு மன கஷ்டப்பட்டு அப்படியே நொந்து போறீங்களோ நீங்கள் வாழ்க்கையில் உருப்பட மாட்டீர்கள். ஏன்னா அது உங்களை சாப்பிட்ரும்.
ஓகே, நம்ம ஒரு பிளான் வச்சுருந்தோம், உடஞ்சிருச்சு. Okay, plan B, plan C போயிட்டே இருக்கணுங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படிங்கிற படத்தில் சந்தானமும் உதயநிதி ஸ்டாலினும் நண்பர்களாக இருப்பாங்க. இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய லவ்வரை வந்து ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஏய் மச்சான் வாடா, பாண்டிச்சேரி போகிறேன்டா, பொண்ணை தூக்குறேன்டான்னு சொன்ன உடனே சந்தானம் கூட வருவார். மண்டபத்துக்கு முன்னால் வந்துட்டு, ஏய் மச்சான் போய் ஒரு நல்ல ஒரு அடியாளை கூட்டிகிட்டு வா அப்படி லோக்கல் கை கூட்டிகிட்டு வான்னு சொன்ன உடனே சந்தானம் போயிடுவார். போய் சந்தானம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கிழஞ்சு ஒரு லோக்கல் கை கூட்டிகிட்டு வருவார். ஒரு லுங்கியோட கையில் உருட்டு கட்டியோட, ஏய் அப்படி வாப்பான்னு. அதுக்குள்ளே இவர் என்ன பண்ணுவார், அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பேசி மனசு மாறிடும். டேய் கல்யாணத்துக்கு போனையா ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாடான்னு அம்மா சொல்லிடுவாங்க. இவர் உடனே அந்த பிளான் போயிடும். அந்த தூக்குற பிளான் போயிட்டு இப்போ ஆசீர்வாதம் பண்ணுற பிளான்ல இருப்பார். உடனே ஏய் மச்சான் சொன்னடா ஆள் கூப்பிட்டு வந்துட்டு பாரு லோக்கல் கை நின்றுருப்பார் உருட்டுக்கட்டையோட அப்படின்ட்டு. வாடா போலாம் தூக்கலாம்டா அப்படிம்பாரு. மச்சான் மனசு மாறிடுச்சுடா, வேண்டாடா தூக்க வேண்டாடா, நான் போய் அம்மா சொல்லிட்டாங்க ஆசீர்வாதம் பண்ண போகிறோன்னு சொன்னோன்னே இந்த சந்தானம் ஏன் எதுக்குன்னு கேட்காம உடனே 2 ஸ்டெப் வைப்பார். ஏய் எங்கடா போகிறேன் அப்படின்னு கேட்டோன்னே, நீ தான் மனசு மாறிச்சு சொன்னீல்ல, லோக்கல் கையை அமுச்சிட்டு போய் மாலை வாங்க போகிறேன்னு சொல்லுவார். பாருங்க, பிளான் மாறினோடனே அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சா ஞானி. ஏ நான் கூட்டிகிட்டு வந்தேன், என் டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன், போச்சு, இனிமேல் செய்ய மாட்டேன் போ, அப்புறம் நீ அப்படி பேசிகிட்டு இருந்தாவே அடுத்த எந்த காரியம் நடக்காதுங்க. அப்போ தான் கேட்பார், யாரா நீ, பொண்ணை தூக்கணும்னு சொன்னால் அடியாள் கூட்டிகிட்டு வர, ஆசீர்வாதம் பண்ணணும்னா மாலை வாங்கிட்டு வர போகிற, யாரா நீன்னு கேட்டு போகிறதா நண்பேண்டா அப்படிம்பாரு. அது ஒரு காமெடியாக எடுத்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்குள்ளே நான் வந்து வேற மாதிரி நான் பார்க்குறேங்க. ஒரு பிளான் உடஞ்சி போனால் அடுத்த பிளான் போட்டீங்கன்னா நீங்கள் ஞானி. இல்லையா வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்துக்கு என்ன காரணம்னா, நீங்கள் போட்ட பிளான் உடஞ்சிருச்சுன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இதனால தாங்க உங்கள் பல பேர்த்துடைய வாழ்க்கை வந்து வீணாக போச்சு. ஒரு அப்பா பிளான் போட்டு வச்சிருப்பார், தன் பொண்ணுக்கு இப்படி தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி. இவர் பிளான் போட்டு உட்காந்துருப்பார். திடீர்னு பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்ணிடும், இல்லை ஓடிடுதோ, அவ்வளோதாங்க. நான் அந்த மாதிரி நிறைய பேர்த்த பார்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் படுத்த படுக்கையாகி பிஸ்னஸ் எல்லாம் போய் அப்படியே இருந்து இறந்து போனவங்க எத்தனையோ பேர்த்த பார்த்துருக்கேங்க. எல்லாரும் சொல்லுவாங்க ஊரே, நல்ல மனுஷப்பா, நல்லா பிஸ்னஸ் பண்ணுறப்பா, பொண்ணு இந்த மாதிரி பண்ணதுலேருந்து பாவம். இப்படி சில அம்மாக்கள்ங்க, ஒரு பையன் ஒருத்தன் ஏதோ பண்ணிடுவான், அதை நினச்சி இப்படி நம்மளாம் என்ன பண்ணுறோம்னா, பல பேர் ஏதோ ஒரு விஷயம் நடந்துடும், இவங்க போட்ட பிளான் உடஞ்சாவே டல்லாயிருவாங்க. இப்படி இருக்கக்கூடாது. அதை சொல்றதுக்காக தான் இந்த தத்துவம் சொல்கிறேங்க. அப்போ இந்த கதையில நிறைய தத்துவம் இருக்குங்க. முதல் தத்துவம் என்ன? கர்மா என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது, முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்து தோத்தால் கர்மா என்று ஏற்றுக்கொள்ளலாம். இது ஒரு தத்துவம். ஒரு பிளான் உடஞ்சதுன்னா இன்னொரு பிளான் போடணும். இது ஒரு தத்துவம்.